வணக்கம், இது உங்கள் அறிவிற்கு முகம் தெரிந்த கருத்தில் பள்ளி. நாலே கேள்வி யாரை பார்த்து கேட்க போறேன்னா, பாஜகவை ஆதரிக்கக்கூடிய இந்த கயவர்களிடம் கேட்க போறோம். மோடி நிறைய நல்ல திட்டங்களை கொண்டு வந்தார். இன்னைக்கு வந்து அவர்களோட கூட்டணி வச்சிருக்கிற கட்சிகள் தருமபுரியில பேசுறாங்க ஒரு மண்டபத்துல. மோடி அந்த நல்ல திட்டங்களை இந்தியாவுக்கு கொண்டு வந்தார், மோடி தமிழ்நாட்டுக்கு நல்ல திட்டங்களை, தருமபுரி மாவட்டத்திற்கு நல்ல திட்டங்களை கொண்டு வந்தார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏதாவது ஒரே ஒரு திட்டத்தை சொல்லி இந்த திட்டத்தின் மூலமாக மக்கள் நேரடியாக பயனடைந்திருக்கிறார்கள், அன்றாட அவர்களுடைய பொருளாதார வாழ்வில் இந்த திட்டம் இத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தி பலனளித்து கொண்டிருக்கிறது என்று சொல்லி ஒரே ஒரு திட்டத்தை சொல்ல முடியுமா? நான் சொல்றேன், தமிழ்நாடு அரசாங்கம், மாண்புமிகு முதல்வர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலான இந்த அரசாங்கம் செய்திருக்கக்கூடிய மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் மூலமாக நேரடியாக ஒவ்வொரு பெண்களும் பலனடைந்து கொண்டிருக்கிறார்கள். அதன் மூலமாக அவர்களுடைய வாழ்வில் பொருளாதார முன்னேற்றம் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் மூலமாக. இது போன்று சொல்ல முடியுமா? மோடி என்ன திட்டத்தை கொண்டு வந்தாரு? ஒன்றும் கிடையாது. நாம கேட்குறோம், பதினஞ்சு லட்சம் கோடி ரூபாய் கார்பரேட்டுகளுக்கு கடன் தள்ளுபடி செய்த இந்த மோடி இந்திய விவசாயிகளுக்கு எவ்வளவு தள்ளுபடி செய்தார்? தருமபுரி மாவட்டத்தில் உள்ள அந்த மக்களுக்கு எவ்வளவு தள்ளுபடி செய்தார் கடன்னா? மோடி அவ்வளோ நாட்டுக்கு நல்லது செஞ்சிருந்தா விவசாயிகள் ஏன் ஓராண்டா போராடினாங்க? இதுக்கு பாட்டாளி மக்கள் கட்சியெல்லாம் பதில் சொல்லணும். மோடி ஆதரிக்கக்கூடிய அத்தனை கயவர்களும் பதில் சொல்லணும். ஏன் ஓராண்டா டெல்லியில போராடுறான் விவசாயி? அவன் விவசாயி இல்லையா? மோடி பத்தாண்டாக ஆட்சி செய்கிறார். இந்தியா பொருளாதார குறியீடுக்குது இல்லையா, உலக வரிசையில் எத்தனை இடத்துல இருக்குது? நான் சொல்கிறேன், three point seven four trillion economy இந்திய பொருளாதாரம். அப்படி என்று சொன்னால் நாற்பது கோடி மக்களுக்கு ஒரு ட்ரில்லியன் எக்கனாமியை உறுதி செஞ்சிருக்குது. ஆனால் பிலிப்பைன்ஸினுடைய பொருளாதாரம் என்ன தெரியுமா? பத்தொம்போது கோடி மக்களுக்கு ஒரு ட்ரில்லியன் எக்கனாமி. பிரேசிலினுடைய பொருளாதாரம் பத்து கோடி மக்களுக்கு ஒரு ட்ரில்லியன் எக்கனாமி. அப்போ இந்தியா பொருளாதாரத்தில் எத்தனை இடத்துல இருக்குது? ம் உங்களுடைய பொருளாதார லட்சணம் என்ன? அடுத்ததாக வேலை வாய்ப்பு, இளைஞர்களுடைய வேலை வாய்ப்பு எந்த அளவுக்கு உறுதி செய்யப்பட்டிருக்குது? ஆண்டுக்கு ரெண்டு கோடி நீங்கள் எத்தனை கோடி கொடுத்துருக்குறீங்க? அடுத்ததாக மிகப்பெரிய துறை, இந்தியாவினுடைய மிகப்பெரிய பொருளாதாரத்தை உயர்த்தக்கூடிய துறை இந்த சிறு குறு தொழில்கள். அந்த தொழில்களில் இந்தியாவில் ஆறு கோடி அரசாங்கம் கொடுத்த டேட்டா படி பதிவு செய்யப்பட்டது. இன்னைக்கு எத்தனை கோடி உயிர் போட இருக்குது? தென்னிந்தியாவினுடைய மான்செஸ்டராக இருக்கக்கூடிய கோயம்புத்தூரில் நான்கு லட்சம் சிறு குறு தொழில் நிறுவனங்கள் இருந்தது. இன்றைக்கி அதில் ரெண்டு லட்சம் குறைஞ்சி போச்சு. ஏன் குறைஞ்சிது? நீங்கள் நல்ல திட்டத்தை கொண்டு வந்தால் ஏன் இப்படி தொழில்கள்லாம் அழியுது? இப்போ இதெல்லாம் மக்கள் கேட்கணுமா இல்லையா? மோடி நல்லது செஞ்சார் நாட்டுக்கு, ஏன் சிறு குறு தொழில்கள் மொத்தமாக அழிஞ்சு போச்சு? ஏன் வேலை இழப்பு ஏற்படுது? ஏன் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு எண்பத்தி மூணு ரூபாயாக அதிகரிச்சிருக்குது? குறைஞ்சில்லவா இருக்கணும்? மோடி நல்ல திட்டங்களை கொண்டு வந்தா, இப்போ ஒரு அரசாங்கம் திட்டங்களை கொண்டு வந்தால் அதன் மூலமாக மக்கள் பயனடைஞ்சிருக்கணும், மக்களுடைய பொருளாதாரம் உயர்ந்திருக்கணும் அப்படின்னு சொன்னால் நாடு சுபிட்சமாக இருக்கணும். இப்போ உலக தரவரிசையில் நாடு எல்லாத்துலேயும் முன்னேறி இருக்கணும். மனித வள மேம்பாடு, அந்த மனித வள மேம்பாட்டு குறியீடு இல்லையா? இந்த பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கிற மருத்துவர் தானே, அந்த மருத்துவர்களுக்கெல்லாம் தெரியும் இல்லையா? அது இந்தியா எத்தனை இடத்துல இருக்குது? நூற்றி முப்பத்தி ரெண்டாவது இடத்துல இருக்குது உலக நாடுகள் தரவரிசை பட்டியலில். இவ்வளோ கேவலமான இடத்துல ஏன் போச்சு இந்தியா? நல்ல திட்டத்தெல்லாம் கொண்டு வந்தால் முதலில் உயரக்கூடியது மனிதவள மேம்பாடு குறியீடு. இன்னைக்கு சுவிட்சர்லாந்தெல்லாம் முதல் இடத்துல இருக்குதுன்னா என்ன, அங்கே நல்ல அரசாங்கம் நடக்குது, அவன் முதல் இடத்துல நிற்கிறான்.
அவன் வந்து போர் தொடுக்கல யார் மேலேயும், இராணுவத்திற்கு அதிக செலவு பண்ணல. ஆகவே இதெல்லாம் வந்து நீங்கள் பதில் சொல்லணுமா இல்லையா? மக்கள் இவற்றெல்லாம் சிந்திச்சு பார்க்கணும். ஆகவே எந்த ஒரு திட்டத்தையும் மக்களுக்கு நேரடியாக பலனளிக்கக்கூடிய திட்டத்தை கொண்டு வராதவர் தான் மோடி. ஏன்னா அதற்கு திட்டமிடக்கூடிய அறிவு இல்லை அவங்களுக்கு. நீங்கள் பாட்டாளி மக்கள் தான் சொல்கிறாங்க, மோடி எங்களுக்கு நிறைய நேராக தெரியும், மோடி எங்களுக்கு நேராக நேராக தெரிஞ்சா என்ன தூக்கி வச்சிட போறாரா? ஆ நிர்மலா சீதாராமனோட வீட்டுக்காருக்கு மோடியை நேராக தெரியாதா? நாமளா சொல்கிறோம், அவர் தான் சொல்கிறாரு மோடி ஒரு முட்டாள், நிர்மலா சீதாராமன் ஒரு பைத்தியக்காரி அப்படின்னு யார் சொல்றது? நாமளா சொல்கிறான்? நிர்மலா சீதாராமன் வீட்டுக்காரர் சொல்கிறாரு, பிஜேபியில் இருக்கிற ஒருத்தனு கூட பொருளாதாரம்னா என்னன்னு தெரியாது, ஆனா அவனா தெரியாது, அரிச்சோடி தெரியாது, அப்படிப்பட்ட ஒரு முட்டாள் கூட்டம், அறிவில்லாதவர்கள், அவர்களுக்கு வந்து சிந்திக்கும் திறன் இல்லாதவர்கள்னு யார் சொல் நாமளா சொல்கிறான்? அந்த கட்சியில் இருக்கிற சுப்பிரமணிய சாமி சொல்றாரு, மோடி இன்னொரு முறை ஆட்சிக்கு வந்தால் நாட்டை யாராலையும் காப்பாற்ற முடியாது அப்படின்னு. அப்போ நல்ல நல்ல திட்டங்கள்லாம் கொண்டு வந்தாருன்னு சொன்னீங்களே, ஆறாவது பொதுத்துறை நிறுவனங்கள் இருந்தது இந்தியாவில். பொதுத்துறை நிறுவனங்களை உருவாக்குவது என்பது நாட்டிற்கான சொத்து, மக்களுக்கான சொத்து, மக்களுக்கு சொத்தை உருவாக்குவதற்காக தான் பொதுத்துறை நிறுவனங்களை உருவாக்குறாங்க. ஏதாவது ஒரு நெருக்கடியில் சிக்கி தவிக்கிற போது அந்த பொதுத்துறை நிறுவனங்கள் மூலமாக வேலை வாய்ப்புகள் இருக்கும், அதன் மூலமாக இருக்கக்கூடிய வருமானத்தின் மூலம் மக்களுக்கு எடுத்து செலவு பண்ணலாம் அப்படின்னா பொதுத்துறை நிறுவனங்களை உருவாக்கியிருந்தாங்க. அதாவது பொதுத்துறை நிறுவனங்களை தனியாருக்கு விட்டுருக்கிறார் மோடி. இதுதான் நல்ல திட்டம். நாட்டுக்கு மோடி கொண்டு வந்த நல்ல திட்டம் இதை அதானிக்கும் அம்பானிக்கும் நாட்டை வித்தது. நம்ம கேட்குறோம், அறநூறு மடங்கு அதானியுடைய செல்வம் உயர்ந்துக்குது. சாதாரண மனிதனுடைய வாழ்க்கை தரம் எந்த எத்தனை மடங்கு உயர்ந்திருக்கிறது? இந்த பத்து ஆண்டுகளில் சாதாரண மக்கள் இருக்கிறாங்க இல்லையா, அவர் அவர்களுடைய வாழ்க்கை தரம் எந்த அளவுக்கு உயர்ந்திருக்குது பார்க்கணுமா இல்லையா? அறுநூறு மடங்கு அதானியுடைய சொத்து மதிப்பு உயர்ந்திருக்குதே. உங்க கிராமத்தில் இருக்கிற குப்பனுக்கும் சுப்பனுடைய சொத்து மதிப்பு எத்தனை மடங்கு உயர்ந்திருக்குது? ரெண்டு மடங்கு, மூணு மடங்கு உயர்ந்திருக்குமா? அஞ்சு மடங்கு உயர்ந்திருக்குமா? இதற்கெல்லாம் அவர்களோட கூட்டணி வைத்திருக்கிற இந்த காவாலி பசங்களாம் பதில் சொல்லியே தீரணும் மக்கள்கிட்ட. இத்தனை மடங்கு சாதாரண மனிதனுடைய சொத்து உயர்ந்திருக்கிறது. நேற்று பத்து ஆண்டுகளுக்கு முன்பு அவன் வெறும் கோமணம் தான் கட்டியிருந்தான், இன்னைக்கு கோட் சூட் போட்டு நின்றுக்கிறான் அப்படின்னு சொல்லணும். நீங்க இத்தனை மடங்கு சொத்து மதிப்பு உயர்ந்துக்குது, அத்தனை பேரும் கடன்காரனாகிறாயா? உங்களுக்கு தெரியுமா புள்ளி விவரம்? இந்தியாவில் இருக்கக்கூடிய அறுபது சதவீதத்துக்கும் மேற்பட்ட மக்கள் கடனாளியா இருக்கிறான். நீ அவன்கிட்ட இருக்கிற சொத்து கூட ஒரு கார் வாங்கினா டியூவில் தான் வாங்குறான், கடன். அத்தனை பேரையும் கடன்காரனாக்கியது தான் இந்த நாட்டில் இந்த மோடி ஆட்சியினுடைய சாதனை. ஆகவே நாட்டை கூறு போட்டு வித்தாச்சு, பொதுத்துறை நிறுவனங்கள் காலி பண்ணியாச்சு, ரயில்வே துறையை காலி பண்ணியாச்சு, மின்சாரத்துறை தனியாருக்கு விட்டாச்சு. அப்போ இது போன்று அனைத்தையுமே விற்று வாயில போட்டுன்னு ஒரு கும்பல். ஏன்னா நிர்வாகத்தின இதெல்லாம் சொல்லுவாங்க, கிராமத்தெல்லாம் பழமொழி சொல்லுவாங்க என்னன்னா, அவங்க அப்பா புத்திசாலி நிறைய சொத்து சேர்த்தான், இது ஊதாரி பூராத்தையும் வித்து சாட்டுச்சு. அது போன்றுதான் காங்கிரஸ் அரசாங்கம் பொதுத்துறை நிறுவனங்களை உருவாக்கி நாட்டு மக்களுக்கு சொத்து சேர்த்துது. இவன் ஊதாரி துப்பு கட்டவன். அப்போ யார் சொத்தை காப்பாற்றோம்? உழைக்கிறவன் காப்பாற்றுவான். இதுதான் தருதலையாச்சு. மோடி ஒரு தருதலை. அப்போ இந்த தருதலை என்ன பண்ணுவான்? புத்தி இல்லாத தருதலை நாட்டை பூரா வித்துடுச்சு. எல்லா பொதுத்துறை நிறுவனங்களையும் விற்று வாயில் அள்ளி போட்டுருச்சு. உருவாக்க முடியுமா திருப்பி பொதுத்துறை நிறுவனங்களை? ஆகவே இவற்றெல்லாம் சிந்திச்சு பார்க்கணும் மக்கள். இப்படிப்பட்ட கேடுகட்ட கும்பலுக்கெல்லாம் நம்ம சாதிக்காரன் வரான், நம்ம சொந்தக்காரன் வந்து ஓட்டு கேட்குறான் அப்படின்றத தயவு செஞ்சு போடக்கூடாது. இதுல விஷம். அதை விட முக்கியமாக ஒரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்க.
இந்தியாவில் போக்சோ சட்டம்னு ஒரு சட்டம் இருக்குது. அந்த சட்டத்தில் வயது வரம்பு, சிறுமிகளுக்கான வயது வரம்பு பதினெட்டு, அதை குறைக்கணும் பதினாறா அப்படின்னு சொல்லி சட்டம் ஏற்றுவதற்கு சட்ட ஆணையத்திடம் பரிந்துரை கேட்டது இந்த கேடுகட்ட பாஜக அரசு.